சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் திருஞான சம்பந்தரின் திருவானைக்காவல் பதிகம் ஒன்று காண்போம். வானைக்காவில் வெண்மதி மல்கு புல்கு ஓர் சடை தேனைக்காவில் இன்மொழி தேவி பாகம் ஆயினான். ஆனைக்காவில் அண்ணலை அபயமாக வாழ்பவர் ஏனைக்காவல் வேண்டுவர்க்கு ஏதும் ஏதம் இல்லையே. உயர்ந்ததும் வலிமையாகவும் விளங்கும் அழகிய காவலை அளிக்க வல்லவர் சிவபெருமான் ஒருவர்தான் என்பதை புரிந்து கொண்ட சந்திரன் பெருமானை அணுகி சரணமடைந்து அவரது நீண்ட சடையில் பொருந்தி அந்த சடையை விட்டு என்றும் நீங்காத வண்ணம் உரைகின்றான். இனிமையான தேன் போன்ற தானே வலியச் சென்று உமையம்மையின் மொழியில் அமர்ந்தது போன்று இனிமையான மொழியுடைய உமையுடைய தனது உடலில் ஒரு பாகத்தை ஏற்றுக்கொண்டுள்ள பெருமான் ஆனைக்கா தலத்தில் அனைத்து உயிர்களுக்கும் தலைவனாக உரைகின்றான். அவனது திருவடிகளை சரணம் என்று பற்றி கொண்டு வாழும் அடியார்கள் சிவனைத் தவிர்த்து ஏனையோரை தமக்கு காவலாக காவலாக கொண்டவர்கள் அடையும் பெயரில் பெரிய துன்பங்களை அடைந்தவர்கள் துணையின்றி அடுத்தவரின் துணையின்றி தாமே தீர்த்து கொள்ள முடியாத பெரிய துன்பங்கள் ஏதும் அணுகாத வண்ணம் இன்பமாக்கி இன்பமாக வாழ்வார்கள்.